என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னுடன் பேச விரும்புவது பல ஆண்டுகளாக உன் உள்ளத்தில் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு கனவைப் பற்றிதான். ஒரு நாள் நான் என் சொந்த வீட்டில் வாழ வேண்டும் என்ற ஆசை உன் மனதிற்குள் உருவானது. சில நேரங்களில் அதை சிந்தித்தாய், சில நேரங்களில் ஜெபமாக மாற்றினாய், சில நேரங்களில் கண்ணீருடன் தேவனிடம் சொன்னாய். ஆனால் சில தருணங்களில் இந்த கனவை விட்டுவிடலாமா என்று கூட நீ யோசித்தாய். ஏன் தெரியுமா? வாழ்க்கை கொடுத்த சோதனைகள், சூழ்நிலைகள் அமைத்த தடைகள், நிலையான வருமானமின்மை, பணச்சிக்கல்கள், எதிர்பாராத செலவுகள், குடும்ப பொறுப்புகள், இவையெல்லாம் அந்த கனவை தள்ளிப்போட செய்தன. சில நாட்களில் நீ அழகான வீடுகளை பார்த்தபோது உன் உள்ளம் மெதுவாக சொன்னது, ஒரு நாள் நானும் இப்படி ஒரு வீட்டில் வாழ வேண்டும், என் குடும்பம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ஒரு நாள் வாடகை வாழ்க்கை முடிவுக்கு வர வேண்டும் என்று. நீ நம்பிக்கை இழந்த நேரங்களிலும் நான் உன் இந்த ஆசையை மறக்கவே இல்லை. பிள்ளையே, சொந்த வீடு என்பது வெறும் செங்கல் சிமெண்ட் கட்டிடமல்ல. அது உன் மன அமைதியின் முகவரி. அது உன் உள்ளம் நிம்மதியாக சுவாசிக்கும் இடம். நீ உன் சொந்த வீட்டில் வாழ ஆரம்பிக்கும்போது உன் இதயம் பாதுகாப்பை உணரும். உன் குழந்தைகள் தூங்கும்போது உன் உள்ளம் நன்றியால் நிரம்பும். உன் குடும்பம் ஒன்றாக அமரும்போது உன் ஆத்துமா சந்தோஷமடையும். வாடகை வாழ்க்கை எவ்வளவு கனமானது என்பதை நீ உன் வாழ்க்கையில் பலமுறை உணர்ந்திருக்கிறாய். ஒவ்வொரு மாதமும் வாடகை பற்றிய கவலை, அது உயர்வதால் வரும் பயம், வீடு மாற்ற வேண்டிய சூழ்நிலை, இது நமது வீடு என்ற உணர்வில்லாத வாழ்க்கை, இவை அனைத்தும் உன் மனதை சோர்வடைய செய்தன. ஒரு நாள் நீ சொன்ன வார்த்தை என்னால் மறக்க முடியாதது. தேவனே, எனக்கு பெரிய மாளிகை வேண்டாம், ஆனால் இது என்னுடையது என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு சின்ன வீடு மட்டும் கொடு. அந்த ஜெபம் வெறுமனே மறைந்து விடவில்லை, அது வானத்தை எட்டியது. இன்று நான் உனக்கு அறிவிக்கிறேன், உன் சொந்த வீடு கனவு இப்போது நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இது மனித சக்தியின் முடிவல்ல, இது என் நேரத்தின் தொடக்கம். இனி நான் உன் பாதையில் சரியான வாய்ப்புகளை தருவேன், சரியான வழிகளை திறப்பேன், உனக்காக சூழ்நிலைகளை மாற்றுவேன், மூடப்பட்ட கதவுகளையும் திறப்பேன். நீ எதிர்பார்த்ததை விட நான் தயார் செய்தது பெரியது. நீ கற்பனை செய்ததை விட நான் வைத்திருப்பது உயரியது. நான் உனக்கு தரப்போகும் வீடு பயத்தினால் நிரம்பாதது, அவமானமில்லாதது, கடன் சுமையில்லாதது, அழுத்தமில்லாதது. அதில் அமைதி குடியிருக்கும், விசுவாசம் வளர்ச்சி அடையும், நன்றி பாடல்கள் எழும், சாட்சிகள் உருவாகும். நீ அந்த வீட்டுக்குள் நுழையும் நாளில் இவ்வார்த்தை உன் வாயிலிருந்து தானாக வரும்: இந்த கனவை தேவன்தான் நிறைவேற்றினார். மக்கள் உன்னிடம் கேட்பார்கள், நீ எப்படி இத்தனை பெரிய காரியம் செய்தாய்? எப்படி வீடு வாங்கினாய்? அப்போது நீ சொல்வது ஒரே ஒரு வார்த்தைதான்: என் தேவன் எனக்கு இதை செய்தார்.
நான் உனக்கு உறுதியாக சொல்கிறேன், வாடகை வாழ்க்கை நிரந்தரம் அல்ல. காத்திருக்கும் காலம் முடிவுக்கு வருகிறது. உன் சொந்த வீட்டுக்கான காலம் ஆரம்பமாகிறது. உன் வாழ்க்கையில் வரப்போகும் நிம்மதி வெறும் சுவர்களால் அல்ல, என் கிருபையால் உருவாகும். பயப்படாதே என் பிள்ளையே, உன் கண்களிலிருந்த சந்தேகம் கரைந்து போகும். உன் மனதிலிருந்த கேள்விகள் அமைதியாகிவிடும். உன் எதிர்பார்ப்புகள் நிஜமாகும். நான் சொல்கிறேன், உன் சொந்த வீடு கனவை இப்போது ஆசீர்வாதமாக மாற்றம் பெறுகிறது. நான் சொல்கிறேன், அது நிறைவேறும். தாமதமாக தோன்றினாலும் முடிவாக அது நிகழும். இந்த வார்த்தைகள் பேசப்படும் இந்த தருணம் சாதாரண நேரமல்ல. இது உன் கனவு நிஜமாகும் முன் வரும் மாற்றத்தின் தொடக்கம். நீ நீண்ட காலமாக மனதில் கேட்ட